Thirukkural அதிகாரம் 114. நாணுத்துறவுரைத்தல். காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி. காதல் நிறைவேற முடியாமல் வருந்தும் காதலர்க்கு மடல் ஏறுதலைத் தவிர வேறு பலம் இல்லை. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. காதலை நிறைவேற்ற முடியாது வருந்தும் இந்த உடலும் உயிரும் வெட்கத்தை விட்டுவிட்டு மடல் ஏற எண்ணுகின்றன. நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். நாணமும் ஆண்மையும் முன்பு பெற்றிருந்தேன், இன்றோ காதலர் ஏறும் மடலை பெற்றிருக்கிறேன். காம கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. ஆம், நாணம் ஆண்மை என்னும் படகுகளை காதலாகிய கடும் வெள்ளம் அடித்து கொண்டு போய்விட்டது. தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். மாலை பொழுதுகளில் நான் அடையும் மயக்கத்தையும் அதற்கு மருந்தாகிய மடல் ஏறுதலையும் மலை போல வளையல் அணிந்திருக்கும் அவளே எனக்கு தந்தாள். மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படலொல்லா பேதைக்கென் கண். அவள் குணத்தை எண்ணி என் கண்கள் இரவெல்லாம் உறங்குவதில்லை. அதனால் நள்ளிரவிலும் கூட மடல் ஊர்வது பரிரையே எண்ணுவேன். கடலன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கதில். அதுதான் அவள் பெருமை. கடல் போல கரையில்லாத காதல் நோயை அவளும் அனுபவித்தாலும் மடல் ஊறாது பொறுத்திருக்கும் பெண் பிறவியைப் போல பெருமையான பிறவி இவ்வுலகத்தில் வேறு இல்லை. நிறையரியர் மனளியார் எண்ணாத காமம் மறையிறந்து மன்று படும். இவள் மன அடக்கம் மிக்கவள், பெரிதும் இரக்கப்பட வேண்டியவள் என்று எண்ணாமல் இந்த காதல் எங்களுக்குள் இருக்கும் இரகசியத்தை கடந்து ஊருக்குள்ளேயும் தெரியப்போகிறது.
அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. என் காதல் எனது மன அடக்கத்தால் எல்லாருக்கும் தெரியவில்லை என்று எண்ணி அதை தெரிவிக்க தெருவெங்கும் தானே அம்பலும் அலருமாய்ச் சுற்றிச் சுற்றி வருகிறது. யாம்கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு. நான் பார்க்க இந்த அறிவற்ற மக்கள் என்னை பார்த்துச் சிரிக்கின்றனர். அப்படிச் சிரிக்க காரணம் நான் அனுபவித்த துன்பங்களை அவர்கள் அனுபவிக்காததே.